புதிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட மசோதாவான VPG Ramji மசோதா மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டது.
Moved that the bill be passed. The question is that the bill be passed. Those in favor will please say aye. Those against will please say no. I think the ayes have it, the ayes have it, the ayes have it. The bill is passed.
மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வாயிலில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர். இந்த மசோதா வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற தேசிய தொலைநோக்கு பார்வைக்கு இணங்க ஒரு கிராமப்புற மேம்பாட்டு கட்டமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் வயது வந்த உறுப்பினர்கள் திறமையற்ற உடல் உழைப்பு பணிகளை செய்ய முன்வரும் ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்திற்கும் ஒவ்வொரு நிதியாண்டிலும் 125 நாட்களுக்கு ஊதிய வேலை வாய்ப்புக்கான சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்கப்படும். வடகிழக்கு மாநிலங்களைத் தவிர மற்ற அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி பகிர்வு முறை 60க்கு 40 இருக்கும். மாநில அரசுகள் தொடர்ந்து வேலையின்மை படியையும் இழப்பீட்டையும் வழங்கும். மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்த மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், அரசு தேசமே முதன்மை என்ற குறிக்கோளுடன் செயல்படுவதாக கூறினார். கிராமங்களின் வளர்ச்சி இல்லாமல் நாடு வளர்ச்சியடைய முடியாது என்று அவர் கூறினார். சமூகத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு சேவை செய்வதற்காக அரசாங்கம் அயராது உழைத்து வருவதாகவும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்தார்.
राष्ट्रपिता महात्मा गांधी के चरणों में प्रणाम करना चाहता हूं। माननीय सभापति महोदय, बापू हमारे आदर्श हैं, बापू हमारी प्रेरणा है, बापू हमारे लिए श्रद्धा है। और ये भारतीय जनता पार्टी है जिसने पंचनिष्ठाओं में महात्मा गांधी के सामाजिक और आर्थिक विचारों को सम्मिलित करने का काम किया है। जिनको मैं 35 सालों से जानता हूं, उनके दो आदर्श, एक राष्ट्र प्रथम और दूसरा सेवा, दीनों की सेवा, दुखियों की सेवा, गरीबों की सेवा, दलितों की सेवा, आदिवासियों की सेवा, माता बहन और बेटियों की सेवा, किसानों की सेवा और नौजवानों को साथ। ये मनरेगा की बात कर रहे हैं।
விவாதத்தை தொடங்கி வைத்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முகுல் வாஸ்னிக் இந்த மசோதா கோடிக்கணக்கான மக்களை பாதிக்கும் என்று கூறி அதை எதிர்த்தார். இந்த மசோதாவை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அதை தேர்வுக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தினார்.